தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெல்லார் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது சேனல் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. 44 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண், பஸ் ரூட் சைட்டுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 80 அடி வருதுங்க. இது வந்து ஒரு ட்ரை லேண்டுங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க தான் விவசாயம் செய்கிறாங்க. இது வந்து 3 பாகத்தில் நமக்கு ஒரு பாகம் கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து 44 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம தெல்லார்லேருந்து 5 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. ஒரே பவுண்ட்ரியில் ஸ்கொயராக இருக்குது. 44 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாரு. குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ் தான் இது. ஒரு சென்டின் விலை 30,000 சொல்கிறாரு. குறைச்சி பேசுனா நேரடியாக பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. 80 அடி ஃப்ரண்டேஜ், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 30,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. அருமையான சைட்டுங்க. இடம் வந்து பெண்டு கிண்டு இல்லை, ஒரே ஸ்கொயர் தாங்க. நம்ம சைட்லேருந்து தெள்ளார் 5 கிலோமீட்டர் வருதுங்க. செய்யார் வந்து 30 கிலோமீட்டர் வருது. Kanchipuram வந்து ஒரு 45 கிலோமீட்டர் வருதுங்க. வந்தவாசி 20 கிலோமீட்டர் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.